வாங்க. லைட்டாக உரம் கட்டிக்கம்மா, போயிட்டேன்.
காவல்துறையை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு விழா குழுமத்த கமிட்டியின் பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண சீட் வாங்கிட்டு வராங்க. ம், போட்டு போட்டு
வலி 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 வலி.
போட்டு போட்டு.
டிரைவரனே போட்டா டிரைவரனே போட்டா டிரைவரனே போட்டா கேமரா வண்டி கொஞ்சம் வந்துருங்க. போட்டு டிரைவரனே போட்டோம் டிரைவரனே போட்டோம் டிரைவரனே போட்டான். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வேண்டி இரண்டாம் சுட்டு வண்டி பந்தயத்தால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேலந்த அம்மன் துணை முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம் திம்மநாதபுரம் திம்மநாதபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது குல சாமிகள் துணை M Varun Pandian A P R Appanur A P R Appanur. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அரிநாசி அம்மன் துணை ராமசாமி தேவர் நினைவாக வீரநாச்சியார் வீரநாச்சியார் காட்சி செங்கப்படை மதுரை மாவட்ட விசால் திருப்பாலாய் ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை செல்வவல்லி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் காதல் குடியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது இடச்சி அம்மன் துணை உதிக்ஷா குட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி ஓணி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை முடிப்பதற்கு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா
இந்தாதான்
முகுந்த முகுந்த நேந்திரான் பத்மநாத மங்கலம் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது பெரியவந்த அம்மன் துணை முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம் திம்மநாதபுரம்.
அகிட்டு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை முடிப்பதற்கு சில சாமிகள் துணை சில சாமிகள் துணை வருண் பாண்டியன் நாற்பது நூறா. கடுமையான போராட்டத்துக்கு மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பதா குலசாமிகள் துணை குலசாமிகள் துணை வருண் பாண்டியன் ஆப்பனூர் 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 உள்ள வேளா ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் முருக வேளா திம்மநாதபுரம் மாட்டு ஓட்டாளி பேரு ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் முருக வேளா ஆப்பனூர் மாசானமே ஓட்டுரு பாடுவர்கள் மாசானமா ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் முருக வேளா. அருமையான ஒண்ணு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பதா அரியநாச்சி அமர்துணை மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளர் ஆப்பனூர் ராமசாமி தேவர் நினைவாக வீர நாச்சியார் காயத்ரி செங்கல் படாய் ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் காதல் குடி காதல் குடி காதல் குடியார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை முடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா ஒருவர் மாதம் மாசானா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வேலுக்கு அம்மன் துணை முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரமா பிள்ளை சாமிகள் துணை பிள்ளை சாமிகள் துணை வருண் பாண்டிய நாற்பதார். இரண்டாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது திம்மநாதபுரம் திம்மநாதபுரம் வேலுக்கு அம்மன் துணை முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நாலாவது யார் தரப்பு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது இடைச்சி அம்மன் துணை உனிசாக்குட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி ஓடியா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஓட்டாளி யாரு செல்வன் விடுறதா யார் வச்சிருக்காரு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளையா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளைய அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார் ராஜா ராஜேஸ்வரி அம்மன் துணை சம்பவலி அம்மன் துணை காதல் கோட்டை வீர நாச்சியார் காயத்ரி செங்கப்படை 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
ஹலோ. ஆ, மூணாவது செட்டு ஓடிக்கிட்டு இருக்குப்பா. ஆ, மூணாவது செட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
பேரு கட்டுறது வந்து அஞ்சு ஆறு பேர் சேர்த்து கட்டுங்க.
ஆஹா, அதில் ஓடி அவுட் ஆச்சு. ஆறாவதா போயிடுச்சு, ஆறாவது
மைக்கு பேசுறாலும் அதோட பந்தம் போடும்.
முடிஞ்சாங்க. எதுப்பா?
இரண்டாவது குள்ள சாமி துணை வருண் பாண்டியன் ஏபிஆர் அப்பனூர்.
இந்த ஒருத்தாளா?
மூன்றாவது வெயில் வந்த அம்மன் துணை முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம்.
எது? சரி
நான்காவது வந்து கொண்டிருப்பது
சரி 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 சரி.
இடைச்சி அம்மன் துணை உயிர்த்தா குட்டி நேதாஜி சரவண இடைச்சி ஊரடியா.
ஆ
புகுந்த நேந்திரன் பத்மநாத மங்களம் தூத்துக்குடி மாவட்டமா
சரி சரி சரி. கேமரா கொடுத்துட்டு நீ வச்சிருக்கியா?
ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் முருகவேலா பாடுவனந்தல் மகா பாடுவந்தல் மாசாணமா சக்கமால்புரம் செல்வமா உலாத்திகுளம் முனியனா உலாத்திகுளம் முனியனா.
சரி சரி.
இந்த ஜென்ரேட்டர் போக பாதிங்கன்னு எனக்கு போயிடும். ஆத்தாடி திகுத்துருன்னு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பாதார் வீர நாச்சியார் காயத்ரி செங்கப்படாய். வேற இருக்கா? ராஜா ராஜேஸ்வரி அம்மன் துணை செண்பவல்லி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை குள்ள சாமிகள் துணை வருண் பாண்டிய நாற்பதார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வெயிலந்த அம்மன் துணை முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பாட பாடுவனந்தல் மாசானா. நான்காவது வந்து கொண்டிருப்பது முகுந்த நேந்திரன் பத்மநாப மங்கலம் தூத்துக்குடி மாவட்டம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது இடைச்சி அம்மன் துணை உயிர்சா குட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி ஊரணி இடைச்சி ஊரணி. ஓட்டாளி கவனத்திற்கு வரவு ஓட்டாளி கவனத்திற்கு வரவிருக்கு ஓட்டாளி கவனத்திற்கு வரவிருக்கா. முதலாவதாக மலர்கள் முதலாவதாக மதுரை மாவட்ட விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார் ராஜா ராஜேஸ்வரி அம்மன் துணை செல்வ அன்மன் துணை கடல் காதல்குடி வீர நாச்சியார் காயத்ரி செங்கப்படை செங்கப்படை செங்கப்படை. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி செய்து சந்தானா.
போறாங்கன்றியா?
ஃபுல்லாக நல்லா இறக்கி உரங்கட்டு.
இரண்டாவது குலசாமி வருண் பாண்டியன் ஆப்பனூர், வருண் பாண்டியன் ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல்.
ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா
ஆமாம், இந்த இதில் வந்து பாட்டு அது அப்புறம் டக்குன்னு திருப்பி போகிற மாதிரி இருக்கும்.
வெயில் வந்த அம்மன் துணை முனியசாமி நாயக்கர் திம்மநாதபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பத்மநாப மங்கலம் முகுந்த நேந்திரன், பத்மநாப மங்கலம் முகுந்த நேந்திரா. முதலாவதாக காதல்குடி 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 மதுரை மாவட்டம் அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். செங்கல்படை இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம், ஆப்பனூர் ராஜலிங்கம்.
இரு இரு
துணை சந்தனா.
போச்சுடா போச்சுடா உள்ள போயிடுச்சா சாரி மாட்டு.
ஆத்தாடி,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி.
அது மாதவன் பத்துறது.
ஆ
மாதவனு மாளிகை மச்சனே.
இந்த மாதிரி மா பவனந்து மாதம்
ஆஹா,
ஆத்தம்பியா.
போட்டு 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 போட்டு. இதை ஓரிய மாடு, ஓரிய மாடு களத்தில் வர்றது. இந்த சீட்டை கடைக்கு கொடுத்துட்டேன். நல்லா தான் வருது. அம்மா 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 அம்மா.
அண்ணா நாயை பிடிச்சிக்கோங்க. எப்படியும் போட்டிருக்கேன்
போட்டு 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 போட்டு
ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர்
தாடி மாதவ போட்டு போட்டு
மதுரை மாவட்டம் வாங்க ராஜேஸ்வரி அம்மன் துணை செங்கல்வாலி அம்மன் துணை காதல்குடி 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 வீர நாச்சியார் வீர நாச்சியார் காதல்குடி காதல்குடி கங்கப்பாடாய்.
போட்டு போயிரு போயிரு டக்குண்டு போட்டு முன் மாடு போயிரு. ஆட்ரு வந்து போட்டு போட்டு போயிரு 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 போயிரு. ஏய், அங்கிட்டு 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 போ.
மாடு மாடு ரிவர்ஸ் வா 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 ரிவர்ஸ் போனே ரிவர்ஸ் போனே அண்ணா ரிவர்ஸ் போனே.
போட்டு போட்டு போட்டு
நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டிக்க. மாடு அப்படியே திருப்புங்க. போட்டுக்காது. யானை வண்டியை தட்டி மாடு திருமானே டிரைவரனே ரிவர்ஸ் வானே ரிவர்ஸ் வானே டிரைவரனே குடியத்தானே கிடக்க என்னத்தான் பேச மாடு மாடு போக மாட்டேங்குது.
அண்ணா ரிவர்ஸ் வா. அங்கனே நிப்பாட்டி இருக்கலாம்ல.
வண்டி போதானே போட்டு போங்க, ரோடு போங்க, விடுங்க அப்படி போட்டு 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 ஓரம் கொடுத்து போங்க, ஓரம் கொடுத்து போங்க,
திரும்ப சொல்கிறேன், கோலாம்பூர் ரோட்டில் திருப்பலாம்ல. அந்த ரோட்டில் ஊருக்குள்ளே திருப்பிட்டு
போட்டு போய்க்கண்டு. அதுல என்ன ஒன்னு அட்வான்ஸ் போய் திரும்ப நம்ம சொல்லிட்டேன். என்ன செய்ய? போற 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 போறோம் மாட்டு பண்ணாங்க போங்க போங்க. ஏன்டா வண்டி கொடுக்கல? யாரு வண்டி போன எடுக்கிறது?
எவ்வளோ
நானே கோயம்புத்தூர் ரோட்ல நானே திருப்பணி கல்லால் ரோட்லயே பச்சை கொல்லே வந்து திருப்பணுமா?
போட்டு அந்த ரோட்டில் திருப்பலாம் அழகாக நிப்பாட்டிக்கிட்டு போட்டு. பைக் வராதே, பைக் வராதே, ஓடுல பையா பையா பாட்டி போட்டு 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 ஓடி. தண்ணி ஊற்றிடா, டக்குனு ஓடி. வேத்தடா, ஏறி ஏறி நின்றே போ, நின்றே போ. ஆ ஓடி ஓடி ஓடி, ஸ்டாண்ட் ஓடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வேலந்த அம்மன் துணை.
போட்டு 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 ஓடி ஓடி.
மதுரை மாவட்டம்
அந்த திரும்ப வளைவில் ஓடி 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 ஓடி.
தேசிய அம்மன் துணை முனிசாம்பட்டி நேதாஜி சரவணன்.
ஆடு
ரெண்டு செட்டு சூப்பரா ஓட்டேன். மூணாவது செட்டு என்னையும் தரப்பட்டு பக்கம் மாட்டி தரப்படுறேன். கொஞ்சம் பையன் போ, கொஞ்சம் பையன் போ, மாட்டு போவான். என்ன பேசுற ரெண்டு பேரும் கொஞ்சம் பையன் கொஞ்சம் பையன்.
மாடு வரணும் பொதுமணி, மாடு வரணும் பொதுமணி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்களம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காடல்குடி, காடல்குடி ஆப்பனூர் கொஞ்சப்படை இணைந்த. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வருண் பாண்டியன் திம்மநாதபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக வருண் பாண்டியன் குல சாதுகனை. நான்காவதாக இடை யுவனி. ஐந்தாவதாக ஆப்பனார், ஆப்பனார். யார் ஓடாத தம்பி, யார் ஓடாதியா, யார் ஓடாதியா, யார் ஓடாதியா? முதலாவதாக முதல் இடத்திலே பிடிப்பதற்கு ஆப்பனூர் கைத்த சோரா சோரா ஏற்கா சக்கரத்தான ஏற்கா சோரா ஏற்கா சோரா. ஏ மாடு கருசு ஓடிக்க. ரெண்டு ஓட்டாளி ஏறக்கூடாது, ரெண்டு ஓட்டாளி பின்னாடி ஏறக்கூடாது. ஓட்டாளி கருசு ஓடிக்க, ஓட்டாளி கருசு ஓடிக்க. ரெண்டு பின்னாடி ஏறக்கூடாது, ரெண்டு பின்னாடி ஏறக்கூடாது. சங்கமால்புரம் செல்வமா ஆப்பனூர் ராஜலிங்கமா? ஆப்பனூர் ராஜலிங்கமா சங்கமால்புரம் செல்வமா? விருசம்பட்டி சோழையா சந்தனமா? விருசம்பட்டி சோழையா சந்தனமா? விருசம்பட்டி சோழையா சந்தனமா? ஆப்பனூர் ராஜலிங்கமா பத்மநாத மங்கலமா ஆப்பனூரா? பத்மநாத மங்கலமா ஆப்பனூரா? பத்மநாத மங்கலமா ஆப்பனூர்? கொஞ்சம் கொஞ்சம். பத்மநாத மங்கலமா ஆப்பனூரா? ஆப்பனூர் ராஜலிங்கமா சங்கமால்புரம் செல்வமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய் ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை செண்பகவல்லி அம்மன் துணை மதம் ராஜபாண்டி பாண்டிய நகர் வீர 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 நாச்சியார் காயத்ரி செங்கப்படை செங்கப்படாய் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம், ஆப்பனூர் ராஜலிங்கம்.
மாடு விட்டு அப்படியே ரன்னிங்கில் இது லைட்டாக பின்னாடி போகிறேன் பின்னாடி போகிறேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முகில்
ஆ அப்படியே ரன்னிங்கில் விடு மாடை, விட்பட்டு ஏறியாத.
முகுந்த நேந்திரன் பத்மநாத மங்கலம், பத்மநாத மங்கலம். ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெயிலுக்கு அம்மன் துணை முனிசாமி நாயக்கர் திம்மநாதபுரம், திம்மநாதபுரம்.
ஆ கம்ப வாங்க கம்ப வாங்க கம்ப வாங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது இடைச்சி அம்மன் துணை உதிர்கா கொஞ்சம் நேதாஜி சரவணன் இடைச்சி யூரடியா உள்ள சாதுக்கு துணை வருண் பாண்டியன் நாற்பது ஊரா பாடுவனத்தில் மாசானமா ஆப்பனூர் முருக வேளா விளாத்திக்குளம் முடியனா. கடுமையான பிரச்சனை. சாயில ஓட்டப்பட்டு துணைச்சாரம் ஏற்கணும், சாயில ஓட்டப்பட்டு துணைச்சாரம் ஏற்கணும்.
ஸ்லோ ஜெயா, நல்லா அடிக்க வேண்டிய டயத்தில் மாடு சம்பவத்தை தூக்கிது
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாடுவனத்தில் மாசானமா ஆப்பனூர் ஆப்பனூர் முருக வேளா விளாத்திக்குளம் முடியனா.
போட்டோம்.
முதல் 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 இரண்டு மாடு வேணும்னா மூன்றாவது நான்காவது ஐந்தாவது மாடு தனியா. பரிசு அஞ்சு இருக்கு. யார் யாரும் அனுப்புறாங்க? பரிசு அஞ்சு இருக்கு.
ஆ அஞ்சு பரிசு இல்லை, ஏறு நோட்டீஸில் அஞ்சு பரிசு. கம்பு நல்லா கம்பா இருக்கா?
மங்களா ஓட்டி வருகின்ற சாரதி சட்டநாதபுரம் செல்வ துறை சாரதி நூற்றம்பத்தி சோழாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா அரியநாச்சி அம்மன் துணை மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய் ஆப்பனூர் மதன் ராஜபாண்டி காடல்குடி காடல்குடி ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை செங்கோவல்லி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி காடல்குடி காடல்குடி வீர நாச்சியார் காயத்ரி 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 சங்கப்பலாய் இணைந்து இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடங்களை விரும்புவதற்கு மூன்றாவது ஆப்படுவா.
எங்கே செய்ய போற? எங்கே போற? குறுக்கில் வை கம்ப எப்படி குறுக்க போட்டு ஒரு இருக்கா? பாப்பா படி இந்த அப்படியே போட்டு
அவருக்கு
போட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம்
நான் போறா, நீ போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்கலம் பத்மநாத மங்கலம்.
நடக்குன்னு போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது ஓடாத ஓடாத ஓடாதப்பா ஓடாதப்பா ஓடாத ஓடாதியா செல்ல போய் ஓடாதியா முன்னாடி இருக்கால சத்தம் இருக்கால நல்லா ஓடுவான்.
ஓடாத ஓடாத ஓடாத. போட்டு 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 போட்டு.
அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய் ராஜ ராஜேஸ்வரி அம்மன் துணை செண்பகவல்லி அம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் வீர நாச்சியார் காயத்ரி செங்கப்படை செங்கப்படை செங்கப்படாய். இரண்டாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஸ்தா ராஜலிங்கம் துணை சாரதி மின்னல் நாயகன் சத்தலாம். மூன்றாவது வந்து கொண்டிருக்கிற குல சாமிகள் துணை குல சாமிகள் துணை வருண் பாண்டியன் ஆப்பனூர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் முருகவேல். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வெயிலுக்கு அம்மன் துணை வெயிலுக்கு அம்மன் துணை. நான்காவது வந்து கொண்டிருக்கிற இடைச்சி அம்மன் துணை உதிஷாபட்டி நேதாஜி சரவணன் இடைச்சி யுரணி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கரவாணி நினைவாக விளாசிக்குள்ள முனியா. முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பத்மநாத மங்கலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அருணாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் மதன் ராஜபாண்டி பாண்டிய நகர் காடல்குடி வீர நாச்சியார் காயத்ரி சங்கப்படை சங்கப்படை. ராஜலிங்கமா செல்வமா ராஜலிங்கமா செல்வமா விருதப்பட்டி சோழையா ஆப்பனூர் முன்னே நாயகன் சந்தனமா. மூணாவது நாலாவது யார் ஓடாத மூணாவது நாலாவது யார் ஓடாதா. முதலாவதாக பத்மநாத மங்கலம், இரண்டாவதாக ஆப்பனூர் மதுரை மாவட்டம் செங்கப்படை கடற்கொடி இணைந்து நான்காவதாக இரண்டாவதாக மூன்றாவதாக வருண்குமார் குல சாமி ஆப்பனூர், நான்காவதாக திம்மநாதபுரம், ஐந்தாவதாக இடைச்சி யூரணியா. செல்வமா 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 சோலையா? செல்வ சோலை முதலாவதாக, இரண்டாவதாக ராஜலிங்கம் சார்ந்த போட்டு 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 மைக்கட்டு போயிருந்தேன் மைக்கட்டு போயிருந்தேன். மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை பிடிங்க. நிப்பாடிங்க, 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 நிப்பாட்டு.
படிக்க படிக்க படிக்க.
ஆனா கேமரா மூணாவது நாலாவது வந்து ஒரு நல்லா இருக்குங்க. மூணாவது நாலாவது நல்லா எடுத்துங்க. மூணாவது நாலாவது நல்லா எடுத்துங்க. மூணாவது நாலாவது நல்லா எடுங்க. மூணாவது மூணாவது ஆப்பனர் நாலு அஞ்சு நிமிஷம் சொல்லணும். வேறு வேறு வேண்டாம். எல்லா கூட்டம் நவுந்துக்க, எல்லா கூட்டம் நவுந்துக்க, எல்லா கூட்டம் நவுந்துக்க. நாலாவது இலட்சம் ரைட். உங்களை முதலாவதாக முதல் பரிசினை தட்டிச்சென்றது முகுந்த நேந்திரன் பத்மநாப மங்கலம்.